இந்த பதிவில் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் தன் நிரந்தர இருப்பிடமாக எதற்காக காகபுசுண்டர் மலையை தேர்ந்தெடுத்தார் என்பதை மலையின் சிறப்பு என்ற தலைப்பின் மூலம் தெரிந்து கொள்வோம். குன்று இருக்கும் இடத்தில் குமரன் இருப்பார் என்பார்கள். ஆனால் நம் பாரத தேசத்தை பொறுத்தவரை குமரன் மட்டுமல்ல, குறைவில்லா அருளை வழங்கக்கூடிய சித்தர்களும் இருப்பார்கள் என்பது நிச்சயம். இதற்கு ஆதாரமாக இந்திய தேசத்தில் உள்ள எண்ணற்ற மலைகளை சொல்லலாம். காலாங்கிநாதர், சட்டைமுனி, ராமதேவர், கோரக்கர் இப்படி எண்ணற்ற சித்த புருஷர்களோடு சம்பந்தப்பட்டது சதுரகிரி. பாம்பாட்டி சித்தர் தவமிருந்து சித்துக்கள் புரிந்த இடம் மருதமலை. பின்னாக்கு சித்தர் வசித்த பேறு பெற்றது சென்னிமலை. சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகி ராம் சுரத்குமார் போன்ற எண்ணற்ற தவசீலர்கள் வாழ்ந்து இறையருள் பெருகிய பூமி திருவண்ணாமலை. ஆதிசங்கரர், மகா அவதார் பாபாஜி போன்ற எண்ணற்ற மகா புருஷர்கள் உலவி சிறப்பித்த பிரதேசம் இமயமலை. இது தவிர வெள்ளியங்கிரி, கொல்லிமலை, பர்வதமலை போன்ற எண்ணற்ற மலைகள் எல்லாம் சித்தர்கள் அருள் நிரம்பிய சிலிர்க்க வைக்கும் சாகச சிகரங்கள். இந்த வரிசையில் மதுரைக்கு அருகில் இருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. பதினெட்டு சித்தர்களுள் ஒருவராகவும் காலங்களை கடந்து வாழ்ந்து வந்தவருமான காகபுசுண்டரின் பெயரிலேயே இங்கு ஒரு மலை அமைந்துள்ளது. இதை காகபுஜண்டர் என்றும் சொல்லப்படுவதுண்டு. மதுரையின் பெயரை தாங்கி திருக்கூடல் மலை என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் முன்னூறு அடி உயரம் கொண்டது இந்த மலை. இந்த காகபுசுண்டர் மலையில் அடிவாரத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் சமாதி திருக்கோயிலும், மலைக்கு செல்லும் வழியில் மாயாண்டி சுவாமிகளின் சீடரான சோமப்பா சுவாமிகளின் திருசமாதியும் அமைந்துள்ளன. இது தவிர வேலம்மாள், இருளப்ப கோனார், மூக்கையா சுவாமிகள் இப்படி சுமார் பத்துக்கும் மேற்பட்ட சமாதிகள் இந்த காகபுசுண்டர் மலைப்பகுதியில் அமைந்துள்ளன. இந்த மலையின் புராண பெருமைகளை உணர்ந்த கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் இதை தன் தவப்பணிக்கு தேர்ந்தெடுத்து இங்கே அமர்ந்தார். காகபுசுண்டர் மலை பழனி மலையை போன்றது என்றே மாயாண்டி சுவாமிகள் அடிக்கடி குறிப்பிடுவாராம். குன்றக்குடியில் வெள்ளிரதம் ஓடுவது போல் காகபுசுண்டர் மலையிலும் வெள்ளிரதம் ஓடப்போகுது என்று சுவாமிகள் தன் காலத்தில் பக்தர்களிடம் அடிக்கடி கூறி வந்தாராம். சுவாமிகளின் திருவாக்கு மெய்யாகும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பது அவருடைய பக்தர்களின் நம்பிக்கை.
காகபுசுண்டர் மலையில் என்னென்ன திருப்பணிகள் நடக்க வேண்டும் என்று மாயாண்டி சுவாமிகள் திட்டமிட்டாரோ அவை அனைத்தும் இப்போது மெல்ல மெல்ல பூர்த்தியாகி வருகின்றன. எங்கே இருக்கிறது காகபுசுண்டர் மலை? அதை பற்றி அடுத்த பதிவில் கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.